ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிற கொஷின் இதுதான். ஒரு மாணவனால் 15 நிமிடங்களில் 21 பக்கங்களை தட்டச்சு செய்ய முடியும். இதே வேகத்தில் அந்த மாணவனுக்கு 84 பக்கங்களை தட்டச்சு செய்ய எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 15 நிமிஷத்தில் எவ்வளோ பக்கத்தை டைப் பண்ணுறாரு? 21 பக்கத்தை டைப் பண்ணுறாரு. 84 பக்கத்தை டைப் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறாங்க. அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போது இங்கே 21, இங்கே 84 இருக்குது. இது இன்க்ரீஸ் ஆகுது. 21 பக்கத்தை டைப் பண்ண 15 நிமிஷம் ஆகுது. அதுவே 84 பக்கத்தை டைப் பண்ணுறதுக்கு எப்படியும் 15 நிமிஷத்தை விட அதிகமாக தான் ஆகும். இந்த பக்கமும் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஸோ இது ரெண்டுமே இன்க்ரீஸில் இருக்குது. அப்போது நேர்மாறலில் இருக்கா? நேர்மாறலில் இருக்கிறப்ப என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஈக்குவல் பண்ணுவோமா? அப்போ 15 into 84 is equal to x into 21ன்னு வருமா? எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதை இங்கே வச்சுட்டு 21 இந்த சைட் கொண்டு வந்தோம்னா 15 இன்ட்டு 84 டிவைடட் பை 21ன்னு வருமா? இப்போ இதையும் இதையும் அடிச்சு கொடுத்தோம்னா இது 5 தடவை வரும், இது 7 தடவை வரும். இதையும் இதுவும் 7 டேபிளால் அடித்தோன்னா 12 தடவை வரும். ஸோ 5 இன்ட்டு 12ன்னு இருக்கும். அப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோன்னா 60 வரும். ஸோ 84 பக்கங்களை டைப் பண்ண 60 நிமிஷம் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.